Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து நம்ம ஒரு ப்ளூ ஃப்ளவர் வந்து எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ண எலமெண்ட்ஸ் எல்லாமே ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணோம்ல, அந்த எலமெண்ட்ஸ் வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணுவோம். அதாவது ட்ராப்பு, அதுக்கப்புறமா கமாஸ், இதில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஒன் ஸ்ட்ரோக் மெத்தடில் நான் ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துருக்கிறேன் ஒன் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணுறதுக்காக. இதுக்கு வந்து நான் வந்து ஓவல் ஷேப்பில் ட்ரா பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது இது வந்து ஒரு ட்ரேஸ் பண்ணுற மெத்தட் மாதிரியே தான். இதெல்லாம் எதுக்காக போடுறோண்டான்னா நமக்கு ஷேப்ஸு, அதுக்கப்புறமா ஸ்ட்ரோக்ஸ் இதெல்லாம் வந்து கரெக்டாக வர்றதுக்காக நம்ம இவ்வளோத்தையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் ஒவ்வொரு கிளாஸ்லேயும். சரிங்களா? இதுக்கு வந்து நான் ட்ரேஸ் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி ஓவல் ஷேப்பில் ஒரு ஃப்ளவர் மாதிரி போட்டு கீழே அதுக்கு வந்து காம்பு மாதிரி வ வரைஞ்சிருக்கிறேன். வரைஞ்சிட்டு அதுக்கு லீவ்ஸ்லாம் கூட நான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு வந்து ப்ளூ கலரே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒயிட் அண்ட் ப்ளூ நான் எடுத்துருக்கிறேன் ஸ்ட்ரோக்காக. ஃபஸ்ட்டு ஆஃப் வந்து ஒயிட் உள்ளே வர மாதிரியும் ப்ளூ வந்து மேலே வர மாதிரியும் நான் வந்து ஷேப் கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட்டு கீழே வரும்போது ப்ளூ உள்ளே வர மாதிரியும் ஒயிட் வந்து வெளியில் வர மாதிரியும் நான் வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் கீழே இந்த காம்பு வந்து நம்ம கமா போடுவோம் இல்லையா, அந்த அந்த மாதிரி போடணும். சரிங்களா? அதே மாதிரி மற்ற லீவ்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து இன்னொரு மெத்தட். கீழே வந்து நம்ம ட்ராப் மாதிரி கொடுத்து கண்டினியூஸாக ட்ராப் மாதிரி கொடுத்து முன்னாடி ஃப்ளவர் போட்டிருப்போம். பட் இதில் வந்து அப்படியே ப்ளைனாக நான் வந்து கர்வ் ஆட்டம் அந்த ஆஃப் ஆஃப் மட்டும் ட்ராப் மெத்தடில் போட்டுட்டு இந்த ஆஃப் வந்து கர்வ் மெத்தடில் நான் போட்டுடுறேன். பார்த்தீங்களா? இந்த டிஃப்ரெண்ட் இந்த ஃப்ளவருக்கும் இந்த ஃப்ளவருக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரியும் போடலாம், இந்த மாதிரியும் போடலாம். இந்த மாதிரி நம்ம கலந்தாப்பில் போட்டாலும் ஒரு புக்கே மாதிரியான டிசைன்ஸ்க்கெலாம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்னர்ஸ்லாம் வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஷேப் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? அப்போது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி கீழே அந்த காம்புக்கு நான் வந்து கமா யூஸ் பண்ணி நான் அந்த காம்பு வந்து போட்டுடுறேன். அதே மாதிரி தேர்ட் ஃப்ளவரும் போட்டுக்கோங்க. நீங்கள் எத்தனை வேணாலும் போடலாம். நான் ப்ராக்டிஸ்க்காக வந்து ஒரு மூணு ஃப்ளவரும் அதுக்கப்புறம் அதோட ஸ்டெம்ஸில் இணைஞ்சாப்பில் ஒரு பெரிய லீஃபும் வந்து போட போகிறோம். வீடியோவில் வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் வச்சுருக்கிறேன். ஆனால் நீங்கள் ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஸ்லோவாகவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு முறை போட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி பின்னாடி நீங்கள் மேலேயே நீங்கள் அது மேலேயே இன்னொரு ஸ்ட்ரோக் கொடுத்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது அதனால் ஒரே முறை போட்டுட்டு இந்த மாதிரி போட்டுட்டு விட்டுறாமல் அது மேலே மேலே ஒரு ரெண்டு மூணு முறை அது மேலேயே நீங்கள் ஸ்ட்ரோக் கொடுங்க இந்த மாதிரி.
அப்போது அந்த ஃப்ளவருக்கான ஷேப்ஸும் கரெக்டாக கிடைக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? கிளாஸ் குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வெறும் கிளாஸஸ் மட்டும் பார்த்துட்டு விட்டுறாமல் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் குரூப்லேயே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீ உங்களுக்கு வர டவுட் இன்னொருத்தவங்களுக்கும் வரலாம். அப்போது நீங்கள் குரூப்லேயே நீங்கள் கேட்கும்போது அதுக்கான ஆன்சர்ஸ் நான் கொடுப்பேன் இல்லையா? அப்போது உங்களுக்கும் அது கிளியர் ஆகும், மற்றவங்களுக்கும் அது நல்லா புரியும். ஃப்ளவர் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு கீழே நான் காம்பு கொடுக்குறேன். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கிளாஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் நான் வந்து டீட்டெயில்ஸ் கொடுப்பேன். நீங்கள் அதை தெரிஞ்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸ் முடிக்கிறவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸும் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் இருந்தே நம்ம ஒரு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி அதுக்கு certificate நம்ம வாங்கி வச்சுக்கிறது நல்லது, நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பட்சத்தில். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம். Aari classes and fabric painting classes join பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லாட்டி நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணினாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுப்பேன். ஃப்ளாட் ப்ரஷ் யூஸ் பண்ணி நைன்ட்டி டிகிரியில் வச்சு அதை நான் நான் காம்பு அந்த ஸ்டெம்லாம் நான் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் அந்த கொடி மாதிரி வருது இல்லையா, அதை வந்து நான் ரவுண்ட் ப்ரஷ் மெலிசாக இருக்கிற ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒயிட் அண்ட் க்ரீன் அது யூஸ் பண்ணி ஒன் ஸ்ட்ரோக் மெத்தட் யூஸ் பண்ணி இந்த பெரிய லீஃப் வந்து நம்ம போடுறோம். ஒரு முறை நான் போட்டுட்டு வரைஞ்சிருக்கிறேன் இல்லையா, அந்த வரைஞ்சது மேலே வரைஞ்சதை வந்து நான் அவுட்லைனாக வச்சுட்டு தான் வந்து இந்த ஷேப்பை வந்து நான் போடுறேன். சரிங்களா? முதல்ல கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இதில் இருக்கிற இமேஜை வந்து லைட்டாக பென்சிலில் அவுட்லைன் மாதிரி கொடுத்துக்குங்க. ஒன் ஸ்ட்ரோக் மெத்தடில் எல்லோ அண்ட் க்ரீனும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒயிட் அண்ட் க்ரீன் யூஸ் பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும். Yellow and green already use பண்ணியிருக்கிறேன் ஒரு கிளாஸில். ஸோ இந்த கிளாஸ்க்கு வந்து நான் ஒயிட் அண்ட் க்ரீன் யூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு முறை நம்ம லீஃப் போட்டுட்டு அது மேலேயே திரும்ப திரும்ப நம்ம ஸ்ட்ரோக் கொடுத்து கேப் இருக்கிறதெல்லாம் அப்படியே பெயிண்ட் பண்ணுற மாதிரி ப்ரஷ்லேயே கூட நீங்கள் வந்து கேப் இருக்கிற இடத்துல எல்லாம் நீங்கள் கவர் பண்ணி அழகாக பண்ணிடலாம். இந்த மாதிரி சரிங்களா? இப்போது எல்லா லீவ்ஸும் போட்ட பிறகு இந்த ஒரே ஒரு லீஃபுக்கு மட்டும் நான் இடையில வந்து இந்த மாதிரி ஸ்டெம் கொடுத்து பார்க்குறேன். இந்த நரம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு. இது கொடுத்தாலும் நல்லா தான் இருக்குது. ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருக்கிற லுக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு மற்ற லீவ்ஸ்லாம். அதனால் நான் வந்து மற்ற லீவ்ஸ்க்கெலாம் இந்த நரம்பு கொடுக்காம அப்படியே விட்டுட்டேன். நான் கிளாஸ் வீடியோஸில் சொல்கிற எந்த ஸ்டெப்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கவனமாக பார்த்து நீங்கள் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி எங்கள் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடையில இடையில கரெக்டாக சென்டராக ஃப்ளவருக்கு சென்டரில் எல்லோ கலரில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். அப்போ பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்க மறக்காமல் உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் பண்ணலாம். அதில் கிளாஸ் டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.